இங்கே வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த படம் இன்றைக்கி தேவையான ஒரு கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாருக்கும் பிடிக்கும். 6லேருந்து 60 வயசு வரைக்கும் இந்த கருத்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை வந்து படமாக முடித்து இப்போ நாங்கள் கொண்டு வந்துட்டோம், இங்கே கொண்டு வந்திருக்கோம். இதை மக்கள்கிட்ட ரொம்ப நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஊடக நண்பர்களாகிய உங்களுடைய பணி. அதை நீங்கள் சிறப்பாக செஞ்சு எனக்கு வந்து என்னோடய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மேலும் தங்களோட டைம் வந்து ரொம்ப வேல்யூபிள். அந்த டைமை வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்திருக்கிற எங்களோட படத்தை வாழ்த்தி எங்களை கை தூக்கி விட வந்திருக்கிற இயக்குனர் சங்கத்தின் தலைவர், பெப்சியின் தலைவர் திரு RK Sellamani அண்ணன் அவர்களே, எழுத்தாளர் சங்கத்தின் பிதாமகன் பாக்யராஜ் சார் அவர்களே, மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி சீமான் சாரை பார்க்க போனோம் இந்த விழாவுக்கு கூப்பிட்றதுக்காக. அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ வேலை. ஸோ திருப்பி வந்துடலாமான்னு கூட நினச்சோம். அவ்வளோ பிஸியாக இருக்கிற ஒருத்தரை நாங்கள் வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணின்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி வர வச்சோம். எங்களோட எல்லா நிகழ்வுலையும், எங்கள் குடும்ப நிகழ்வுலையும் சரி, எங்கள் சம்மந்தப்பட்ட பட நிகழ்வுலையும் வந்து கண்டிப்பாக கலந்துப்பார். ஸோ அதுக்காக அவரோட வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இங்கே வந்து எங்களை வாழ்த்த வந்திருக்காரு. அவருக்கு நான் வந்து ஒரு சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் உருவாகிறதுக்கு நிறைய டெக்னீஷியன் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு நானே தான் ப்ரொடியூசரு. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது எவ்வளோ ஸ்ட்ரகிளான ஒரு விஷயம் அப்படின்றது இங்கே இருக்க உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஸ்ட்ரகிளில் நான் இந்த படம் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தோட ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன் இவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப கோஆப்ரேட்டிவாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த படத்தை நான் வந்து நல்லபடியாக முடித்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னோடய thanks.
மேடையில் இருக்கிற எல்லாம் ஜாம்பாவனுக்கு வணக்கம். May 9 இந்த nizharkudai படம் ரிலீஸ் ஆக போகிற. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் போய் பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் போயிட்டு இருக்கு நம்ம எல்லாம் ஃபேமிலி லைஃப்பில் இது ஒரு மிகப்பெரிய நிஜம்தான். இப்போ நான் கூட இந்த ஃபங்க்ஷனில் இருக்க, அதுக்காக நான் என் மாமியார் அப்புறம் என் வீட்டில் இருக்கிற ரெண்டு ஆயம்மாக்கு நன்றி சொல்லணும்.
ஆயம்மாஸ் ஜாப் இப்போ ரொம்ப குட் பேமெண்ட் இருக்கும், எல்லாம் இருக்கும், வசதி இருக்கும். ஸோ ஆக்சுவலி ஆனால் that's not the point. Main point, ஒரு ஆயம்மா அம்மா இல்லைன்னா அப்போ ஒரு அம்மா. ஸோ இந்த படத்தில் அதே பாயிண்ட் கொஞ்சம் த்ரில்லர் எலிமெண்ட் ஆட் பண்ணி நம்ம எல்லாருக்காக காமிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸில் இருக்கிற எல்லாம் they will connect at some point. So Nizharkudai entire team எல்லாருக்கும், விஜித், அப்புறம் ஜான் அண்ட் டைரக்டர் சார், உங்கள் எல்லாருக்கும் all the best. God bless you.
ஏன் இது வந்து என்னோட குழு, என்னோட குழுவே நான் வாழ்த்திக்கிறதுக்கெலாம் ஒன்றும் விஷயம் இல்லை. நன்றி சொல்லணும், Devayani க்கு நன்றி சொல்லணும். இங்கே வந்தவங்க எல்லாருக்கும், சீனியர்ஸ் பாக்யராஜ் சார் எல்லாருக்கும் நன்றி, செல்வமணி அண்ணன், தம்பி சுரேஷ் எல்லாருக்கும் நன்றி. என் தம்பி ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காப்புல, நிறையா ஊர்பட்ட பணியோடு இருக்காப்புல. நான் நேராக போய் பார்த்து, அதனால் வேகமாக இந்த படம் வெற்றி அடையும், எங்களுக்கு நல்லா தெரியும். உங்களோட துணை தேவை, அவ்வளோதான். மற்றபடி தம்பி வந்து பேசி நீங்கள் முடிக்கலாம்.
NizharKudai விழாவிற்கு வந்திருக்கும் பெருமைக்குரிய எங்களுடைய திரைப்படத்துறையின் அனைத்து பெரியோர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இது மிக சிறந்த ஒரு குடும்ப விழாவாக நடப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிவ ஆறுமுகம் சிரமப்பட்டு செதுக்கிய இந்த நிழற்குடை எல்லோருக்கும் பிடிக்கும் ஒரு சிறந்த படமாக, எல்லோரும் காண வேண்டிய ஒரு நல்ல ஒரு படமாக, நல்ல திரைப்படம் காண்பது அரிதரிதாக இருக்கிறது. இது ஒரு நல்ல திரைப்படம், எல்லோரும் திரையரங்கில் வந்து கண்டு களிக்க வேண்டும். என்னுடைய மிக மனமுருகிய வேண்டுகோள் இதுதான். மற்றபடி Devayani மேடம் எவ்வளவோ வேலைகள் செய்திருக்கிறார்கள், எவ்வளவோ படங்கள் நடித்திருக்கிறார்கள். 30 வருடங்களுக்கு முன்பு தன்னை ஒரு படத்தில் அறிமுகப்படுத்திய அதே குழுவிற்கு அதே துணை இயக்குநர்கள், அதே இணை இயக்குநர்கள், அதே இயக்குனர் எல்லோருக்கும் 30 வருடம் கழித்து மீண்டும் ஒரு படம் அவர்கள் நடிப்பதும், இந்த மேடையில் குடும்பமாக எல்லோரும் வந்து அமர்வதும் மிகப்பெரிய ஒரு மேஜிக். இந்த மேடை எனக்கு நிறைய மேஜிக்குகளை பலமுறை கற்றுக் கொடுத்திருக்கிறது, காண்பித்திருக்கிறது. இதுவும் மிக சிறந்த ஒரு மேஜிக். நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் எவ்வளவோ நிழல்கள் இருந்திருக்கிறது.
நம்முடைய நீண்ட நெடிய பயணத்தில் திரும்பி பார்த்தால் எத்தனையோ நிழல்கள் நம் பயணத்திற்கு துணையாக இருந்திருக்கிறது. சில சமயம் நம் பயணத்தில் நிழல் இல்லாத போது சற்றென்று குடையாக எத்தனையோ உள்ளங்கள் வந்து நின்றிருக்கிறது. அதையெல்லாம் நாம் திரும்பி பார்த்தால் தெரியும். அப்படி திரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தில் இந்த நிழல் குடையும் கண்டிப்பாக இருக்கும் என்று உங்கள் முன் கூறி எல்லோரையும் வாழ்த்தியும் வணங்கியும் விடைபெறுகிறேன். அன்புடன் ராஜகுமாரன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். ஸ்பெஷலி மீடியா பீப்புள் எல்லாருக்குமே பெரிய வணக்கம். Because நீங்கள் தான் வந்து எல்லா படத்தையுமே வந்து இன்னும் மக்களுக்கு நிறையா ரீச் ஆக வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு படத்தை வந்து நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து மீடியாவிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே இந்த இன்வைட்டை இது பண்ணி வந்திருக்கிற எல்லா மீடியா பீப்புளுக்கும் என்னோட பெரிய பெரிய வணக்கம். அண்ட் இந்த ஸ்டேஜில் இருக்கிற தமிழ் சினிமாவோட பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்றா பார்க்குறதே வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் சொல்லலாம் எனக்கு. பட் அவங்க கூட நான் இந்த ஸ்டேஜை வந்து ஷேர் பண்ணுறது வந்து இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இங்கே வந்திருக்கிற லெஜண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னோட பெரிய பெரிய வணக்கம். Thank you. Actually இந்த மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்த என்னோட டீமுக்கு வந்து ஃபஸ்ட் நான் thanks சொல்லணும். என்னோட டேரக்டர் சாராக இருக்கட்டும், ப்ரொடியூசர் சாராக இருக்கட்டும், அண்ட் என் கூட நடித்த எல்லா கோஸ்டார்ஸுமே, and especially Devayani ma'am, Raj Kapoor sir, இந்த மாதிரி பெரிய பெரிய லெஜண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதுன்றது நான் அது வரைக்கும் யோசிச்சே பார்க்காத ஒரு விஷயம் தான், டு பி ஆனஸ்ட். ஸோ அவங்க கூட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அண்ட் இந்த படம் வந்து நான் பண்ணணும்னு நினச்சதுக்கு ஒன் ஆஃப் the reason, அந்த டைமில் நான் எதுவுமே பெருசாக ஒர்க் எதுவுமே, ஐ மீன் சினிமா ரிலேட்டடாக நான் எதுவுமே பண்ணல, எல்லாமே டெலிவிஷனில் இருந்தது. ஸோ இந்த வாய்ப்பு வரும்போது என்னை வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி என்னை கூப்பிட்டு இதுக்கான கதையை சொல்லி, இந்த கதை இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற நரேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்து ரொம்ப ப்ராப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முதல்ல நன்றி. அண்ட் என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. ஆக்சுவலி இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு பயம் கொடுக்கல, இவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் முன்னாடி பேசுகிறது தான் ஆக்சுவலி ரொம்ப பயமான ஒரு விஷயமா இருக்குது. என்னோட முதல் மேடை இது. ஐ மீன் பிக் ஸ்க்ரீனில் நான் முதல் முதலாக வந்து ஒரு இவ்வளோ பெரிய ஒரு மேடையை நான் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் டெலிவிஷனுக்கு வரும்போது I think ஒரு 4 இயர்ஸ் ஆகுது நான் வந்து ஸ்மால் ஸ்க்ரீனுக்கு வந்து. ஸோ இந்த 4 இயர்ஸுமே எனக்கு வந்து கண்டினியூஸாக வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அண்ட் இந்த பிக் ஸ்க்ரீன்லையுமே எனக்கு அதே லவ் அண்ட் சப்போர்ட் வந்து எல்லாருமே கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.
And actually நிறையா வந்து நான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து எல்லாமே எனக்கு அப்படியே மறந்துடுச்சு. இவங்க எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் நான் அவங்கள பார்த்துட்டு நான் அவங்கள அட்மையர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுவாக இருக்குது. I am so so happy. So இந்த படம் May 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. படம் வேணால் சின்ன படமாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் எல்லாருமே போட்டிருக்கிற விஷயம் வந்து பெரிய பெரிய ஹார்ட் ஒர்க்ஸ் எல்லாருமே வந்து நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். என்ன சொல்கிறது, ஒரு நல்ல கதை இது, எல்லாருக்குமே பிடிச்சமான கதை, ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட்டான மூவின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே இதை வந்து தேட்டரில் போய் பார்த்து இதுக்கான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. And yeah, thank you so much. Thank you.